என்பது கூட அடங்கலிலே தனியாக எந்தெந்த நிலங்கள் எல்லாம் உபரி நிலமாக அடையாளப்படுத்தப்பட்டது, எடுக்கப்பட்டது, அவற்றையெல்லாம் ஒரு தனி அடங்கலாக எழுதி சில பக்கங்களிலே எழுதி அதனுடைய நன்கொடையாளர்கள் யார் என்பதையும் அதிலே சுட்டிக்காட்டி அதை நாம் அந்த அடங்கலை எழுதப்பட வேண்டும். அன்றைக்கு நில பட்டாதாரர்கள் டெம்பரரி பட்டானுக்கு யாரெல்லாம் அந்த நிலத்திலே அனுபவம் வைத்திருந்தார்களோ அவர்களுக்கு டெம்பரரி தற்காலிக பட்டாவை கொடுத்தார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமைகள் கூட அந்த துறையையே இன்றைக்கு எடுத்து விட்டார்கள். ஆக இப்படி நில சீர்திருத்தம் என்ற பெயரால் இதையெல்லாம் பராமரிக்கக்கூடிய வகையிலேயே எந்த ஆவணங்களையும் கிராம நிர்வாகம் பொறுத்தவரையிலும் வருவாய்த்துறையை பொறுத்தவரையிலும் ஆவணங்கள் என்பது சரிவர பராமரிக்கப்படாத நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. ஆக இந்த நிலையில் இருந்து கூட நாம் அதை சரி செய்து கொள்வதற்காக நாம் செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த புத்தகத்தினுடைய உள் நான் நுழைந்து விடுகிறேன். ஒரு காலத்தில் என்னுடைய பாட்டனார் என்று வைத்துக் கொள்வோம். என்னுடைய பாட்டனார் நிலம் வாங்குகின்ற பொழுது நிலம் கொடுப்பவரோடு பேசி அந்த நிலத்தினுடைய மொத்த தொகை, கிரைய தொகை இவ்வளவுதான். இந்த மொத்த கிரைய தொகையை எடுத்து போயிட்டு நான் சார்பதிவாளர்கிட்ட அவர் அங்கு கொடுத்து ஒரு பத்திரத்தை எழுதியிருந்தாக்கா, நீங்களாகவே குறிப்பிட்ட சொத்து மதிப்பு என்பது கிரைய மதிப்பு என்பதின் அடிப்படையில் அன்றைக்கு எத்தனை முத்திரை கட்டணத்தை செலுத்த வேண்டுமோ, எவ்வளவு விழுக்காடு பதிவு கட்டணம் செலுத்த வேண்டுமோ அவற்றைகளை மட்டும் அன்றைக்கு பெற்றுக்கொண்டு அவர்கள் அந்த கிரைய பத்திரத்தை உடனடியாக ஒரு வார காலத்துக்குள்ளவே அவர்கள் கொடுத்து விடுவார்கள். அதற்கு அடுத்த நிலையில் இருக்கின்ற பொழுது சில வருடங்கள், அதாவது 1967 இதில் ஆசிரியர் பரஞ்சோதி அவர்கள் எல்லா அரசாணைகளையும் துல்லியமாக எடுத்து நகலெடுத்து இதிலே உங்களுக்கு அதில் பதிவேற்றம் செய்து தந்திருக்கின்றார் என்பது வெறுமனே நாம் இதை ஒரு ஏடாக கருதாமல் இது ஒரு எல்லா இடங்களிலும் ஒரு நிரூபிக்கக்கூடக்கூடிய ஆவணமாகத்தான் இந்த புத்தகத்தை அவர்கள் படைத்திருக்கிறார்கள். ஆக அடுத்த அந்த 24/1967 இந்த நிலங்களை எல்லாம் இவர்கள் சொல்லுவதை மட்டுமே நாம் வழிகாட்டி மதிப்பாக அல்லது சந்தை மதிப்பாக நாம் ஏற்றுக்கொள்வது சரியா என்று சிந்தித்த அந்த அரசாங்கம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் 47Aவை கொண்டு வருகிறார்கள்.
ஆக அப்பொழுது பதிவுத்துறை என்ன நமக்கு சந்தை மதிப்பை ஒரு சொல்லுகிறார்களோ அதை நாம் ஏற்று அதற்கு ஏற்ப முத்திரை கட்டணத்தையும் பதிவு கட்டணத்தையும் செலுத்தினால் உடனடியாக நமக்கு அந்த பத்திரம் கைவசப்படும். அல்லாமல் இது எனக்கு குறைவாக, இது எனக்கு இந்த மதிப்பு என்பது எனக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படி நாம் சொல்லுவோமே ஆனால் அதற்காகவே அதை ஏற்றுக்கொள்ள அதை 47A பத்திரத்தை சிறைபிடித்தல் என்பது சொல்லுவார்கள். அந்த பத்திரத்தை சிறை வைத்து தான் அதற்கு ஒரு அலுவலகத்தை உருவாக்கி அதிலே முத்திரை கட்டணத்துக்கான மாவட்ட வருவாய் அலுவலர், வட்டாட்சியர் போன்ற பதவிகளையும் உருவாக்கி அவர்கள் மூலமாக இந்த முரண்பாடுகள் அரசாங்கம் விதித்த அந்த மதிப்பையும் வழிகாட்டியையும் பத்தாவது நம்மளுடைய கிரயம் பெற்றவர்கள், கிரயம் வாங்குகிறவர்கள் சொல்லுகின்ற மதிப்பையும் இதற்கு இடையே இருக்கின்ற முரண்பாடுகள், அந்த முரண்பாடுகளை களைவதற்கு தான் இங்கே இந்த 47A என்ற அதை நிர்வகிக்கக்கூடிய அலுவலகம் உருவாக்கப்பட்டது. அவர்களுடைய பணி என்ன, எப்படி இருக்கப்பட வேண்டுமானால் அவர்களும் சம்பந்தப்பட்ட அந்த விண்ணப்பத்தை பெற்று அந்த பத்திரத்தை பெற்று அவருக்கு ஒரு தபாலை அனுப்பி படிவத்தின் வழியாக தபாலை அனுப்பி அவர்களுடைய இந்த ஒரு குறிப்பிட்ட கெடுநாளுக்குள் இவர்கள் அந்த இடத்திலே போயிட்டு களப்பணி செய்ய வேண்டும். அவர் சொல்வது போல் இந்த இடம் தன்மை அமைந்திருக்கிறதா, அவர் சொல்வது போல் இந்த இப்படிப்பட்ட மதிப்பு உடையதாகத்தான் இருக்கிறதா, அதற்கு தொழிற்சாலைகள் பக்கத்திலே தொழிற்சாலைகள் இருக்கிறதா, தெரு இருக்கிறதா, வணிக சாலைகள் இருக்கிறதா, வணிக வளாகம் இருக்கிறதா, எது இருக்கிறது, என்ன எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு களப்பணியின் மூலமாகத்தான் அதிலே சென்று அந்த களப்பணியினுடைய வழியாகத்தான் அவர் அந்த விலையை, அந்த மதிப்பை, சந்தை மதிப்பை அவர் நிர்ணயம் செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு களப்பணி என்பது எல்லா அலுவலர்களுக்கும் எக்கிக்காயாகவே இருக்கிறது. அவர்கள் அலுவலகத்திலேயே இருந்து கொண்டு அவர்களை வரவழைத்து பேசி, இன்றைக்கு நான் 100 ரூபாய்க்கு நான் பத்திரம் பண்ணியிருக்கிறேன், அது 500 ரூபாய்க்கு தான் இந்த அவர்கள் செய்திருக்கிறார்கள், மதிப்பை காட்டியிருக்கிறார்கள், இதுக்கு இடையில் உள்ள வித்தியாசம் என்பது 400 ரூபாயாக இருக்கிறது. இந்த 400 ரூபாயில் இருந்து எதை எப்படி கழிப்பது என்பது மட்டும்தான் சிந்திக்கிறார்கள்.
நம்மளுடைய சாமானியன் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர்கள் இவர்களோடு எப்படி மல்லு கட்டி போராட வேண்டும் என்று இந்த இப்படிப்பட்ட புத்தகங்கள் வெளிவராத காரணத்தால், அவர்களும் தெரிந்து கொள்ளாத காரணத்தினால் அவர்கள் அங்கே சமரசமாகிவிடுகிறார்கள். ஆக அதன் மூலமாக அவர்கள் வாங்கிவிடுகிறார். அதன் பிறகு மீண்டும் முரண்பாடு இல்லை. முரண்பாடு என்றாலே அறிவு வளர்ச்சிக்கு அதுதான் மிகவும். முரண்பாடு இல்லாத வாழ்க்கை என்பது முடங்கிவிடும். முரண்பாடு என்பது அறிவை உற்பத்தி செய்யக்கூடியது, அறிவியலை உற்பத்தி செய்யக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த சந்தை மதிப்பு வழிகாட்டி முரண்பாடுதான் இந்த புத்தகத்தை எழுத வைத்திருக்கிறது. ஆக முரண்பாடு என்பது இன்னொரு கோணத்திலே பார்க்கின்ற பொழுது அது அறிவை வளர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவருக்கு ஏற்பட்ட அறிவை உங்களிடத்திலே விதைத்திருக்கின்றார். நீங்களும் அந்த அறிவை நாம் பெற்றாகப்பட வேண்டியவர்களாக இன்றைக்கு இருக்கிறோம். ஆக முரண்பாடு என்பது எந்த ஒரு செயலும் எந்த ஒரு கருத்துக்கும் பலம் பலவீனம் உண்டு என்பது போல, இரு கருத்துடையதாக இருப்பது போல இந்த புத்தகத்திற்கும் அந்த முரண்பாடு என்பதற்கும் உண்டு. இந்த முரண்பாடுகளை மேலும் வளர்கிறது. நேரடி களப்பணி இல்லாத காரணத்தினால் முரண்பாடு சாமானியனுக்கும் அலுவலர்களுக்கும் சார்பதிவாளர் அலுவலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பதிவேடு, அந்த பதிவேட்டினை 1971 அந்த பதிவேட்டினை தொடர்ந்து நிலையான ஒரு பதிவேடாக அங்கே உற்பத்தி செய்யப்படுகிறது. அதிலிருந்து சந்தை மதிப்பு ஒன்று, வழிகாட்டி மதிப்பு, கைட்லைன் என்பதுதான். நாம் இன்றைக்கு அலுவலகம் போனால் இந்த சர்வே நம்பருக்கு என்னங்க கைட்லைன் அப்படின்னு தான் கேட்போம். அந்த மாதிரியான வகையிலே அது வருகின்ற பொழுது அவர்கள் அங்கே அவர்கள் நிர்ணயிக்கப்பட்ட மதிப்புக்கும் இந்த இப்படிப்பட்ட நம்மளுடைய சாமானியனுடைய மதிப்புக்கும் இதை பெருத்த இடைவெளி இருக்கின்ற இந்த இடைவெளியை குறைக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் 79 கைட்லைன் வேல்யூ வந்தது. அதை பதிவேடாக, நிரந்தர நிலையான பதிவேடாக பராமரிக்க ஆரம்பித்தார்கள். அந்த நிரந்தர நிலையான பதிவேடுகளை நாம் இன்றைக்கு இந்த ஊரில் இந்த சர்வேயர் புல எண்ணுக்கு என்ன வழிகாட்டி மதிப்பு என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் அந்த குறிப்பேட்டை பதிவேடை எடுத்து பார்த்து, எப்பொழுதுமே சார் பதிவாளரிடத்தில் ஒரு பென்சில் இருக்கும். அந்த ஒரு பென்சில் மட்டும்தான் எல்லோருடைய நிலங்களுக்கும் அந்த சந்தை மதிப்பினை மாற்றி மாறி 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 குறித்து கொண்டே இருக்கும். பத்திரங்கள், புள்ளி விவரங்கள், இவர்களால் உருவாக்கப்பட்ட முத்திரை கட்டத்தை, இவர்களால் ஆதரித்த முத்திரை கட்டணங்கள், இங்கே அவர்களுடைய பென்சில்களால் அதிகமான விலை போனதை எல்லாம் குறிப்பெடுத்துக் கொண்டு இந்த ஒரு நிலையான பதிவேட்டை இவர்கள் தயார்படுத்தி விடுகிறார்கள். இதுவும் வளர்கிறது. அதன் பிறகு மீண்டும் வளர்கிறது. 2005லேயே மீண்டும் ஒரு முரண்பாடுகள் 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 விரிவடைய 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 அது மீண்டும் மீண்டும் அதை நெருங்கி கொண்டு வருவதற்கான குழுக்கள் அமைக்கப்படுகிறது. இதிலே மாநில குழு, மண்டல மாவட்ட குழு, வட்ட குழு.